இந்த அற்புதமான மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிமுக பயிற்சி மையத்தினுடைய ஏழுமலையான் ஜோதிட திருவிழாவிற்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய செல்வி ஐயா மற்றும் இந்த ஜோதிட மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி தமிழகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு திருவிழா, ஜோதிட திருவிழா நடக்கிறது என்றால் அது பள்ளிப்பாளையம் ஜோதிட திருவிழாகத்தான் இருக்க முடியும், வேறு எங்கும் இந்த மாதிரி நடைபெறாது என்பது முரளி அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஜோதிட திருவிழா நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய முரளி ஐயாவிற்கு குருவாக நான் இருப்பதில், அவர் எனது மாணவராக இருப்பதை நினைத்து நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். ஏன்னா அவர் என்கிட்ட திருப்பத்தூர் ஆசிரியராக இருக்கின்ற பொழுது அவரை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் அவரிடத்துல ஒரு உத்வேகம் இருக்கும். அப்போ எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு, நிச்சயமாக என்னை விட பெரிய ஆளாக வருவார்னு. அதே மாதிரி வந்துட்டார். எனக்கு அதுதான் ஆச்சரியம். ஏன்னா எத்தனையோ பேர் இருந்தாங்க, ஆனால் இவர்கிட்ட மட்டும்தான் அந்த வேகம் இருந்தது, புதிய நுட்பம் இருந்தது. அதாவது ஐயா சொன்னாங்க, ஒன்று இருக்கக்கூடாது பொறாமை. அந்த பொறாமை இப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இல்லை, என்றைக்கும் என்கிட்ட இருந்ததில்லை. என்கிட்ட படித்த மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து இருக்கிறார்கள் அப்படின்னா எனக்கு தான் பெருமை. இப்போ முரளி ஐயாவுக்கு கிடைச்ச பெருமை அதில் 1% எனக்கும் இருக்கு. அடுத்ததாக ஒரு சின்ன விஷயம், ஏன்னா உங்கள் ஜோதிடத்தை பற்றி நான் பேச விரும்பலை. ஒரு டிவி ப்ரோக்ராம் பண்ணணும்னு கேட்டேன். ஆனால் அவர் என்ன பண்ணினார், நேரடியாக கொண்டு போய் சென்னையில் செல்வி ஐயாக்கிட்டே விட்டார். அவரும் நானும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அந்த ப்ரோக்ராமுக்கு காரணமாக இருந்தவரும் முரளி ஐயா தான்.
அடுத்தது வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு பேராசிரியராக என்னை போடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதற்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ணி போட்டவரும் முரளி ஐயா தான். இந்த மாதிரி வந்து சின்ன வயசில் நான் பண்ணணும்னு நினச்சது நான் பண்ணலை. ஆனால் நான் பண்ணாததெல்லாம் வந்து முரளி ஐயா வந்து பண்ணியிருக்கிறார். அதுதான் எனக்கு ஒரு ஆச்சரியம். இன்றைக்கி யோக சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் 2 பேராசிரியர், ஒன்று டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி, இன்னொன்று பஞ்சபட்சி, டிப்ளமோ இன் பஞ்சபட்சிக்கும் பேராசிரியராக என்னை போட்டு அழகு பார்த்துருக்கிறார். அதான் எனக்கு ஆச்சரியம். நீங்கள் தான் நடத்தணும் பஞ்சபட்சியை, வேறு யாருமே நடத்தக்கூடாது அப்படின்னார். அது 2 முறை இப்போ நடத்தி முடிச்சிட்டேன். டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி 2 10 மாதங்கள் நடந்து முடிந்து விட்டது. அடுத்தது மூன்றாவது 10 மாதம் வருகின்ற 2025 ஜனவரி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துவங்க இருப்பதாக முடிவு செய்திருக்கிறோம். யாராவது டிப்ளமோ இன் பஞ்சபட்சி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முரளி ஐயா கிட்ட ரெஜிஸ்டர் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொரு ஜோதிடரும் சரி மாணவர்களும் சரி இந்த பஞ்சபட்சி வித்தையை நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா மிக மோசமான ஜாதகத்தையும் யோகமாக மாற்றக்கூடிய வல்லமை பஞ்சபட்சிக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் அண்டத்தில் இருக்கும் சிவன் பிண்டத்தில் சவமாக இருக்கின்றான். சவத்தை சிவமாக மாற்றினால் சர்வ வல்லமையும் உனக்கு கிடைக்கும். அந்த சிவன் யாருன்னா உன் பட்சி தான். உன்கிட்ட இருக்கக்கூடிய பட்சியை அசைச்சா உலகத்தையே அசைக்க முடியும், எதையும் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட வித்தை பஞ்சபட்சியில் இருக்கு. அது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. இந்த ஜோதிட திருவிழாவில் நிறைய ஜோதிடர்கள் பேச இருக்கிறாங்க. நாங்களாம் நிறைய 10 வருஷமாக நான்லாம் பேசிட்டேன். நிறைய நிறைய விஷயங்கள் மேடையில் பேசியாச்சு. அதனால் எனக்கு பின்னாடி ஜோதிட ஜாம்பவன்கள் இருக்காங்க, அவங்களாம் பேச வேண்டும் என்று சொல்லி கொடுத்து என்னை இந்த மேடையிலே அழகு பார்த்த மேடையில் பேச வைத்த முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மாணவர்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, விழுந்தால் விதையாக விழுவோம், எழுந்தால் மரமாக எழுவோம். முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியும் இருந்தால் சாதாரண மனிதனும் சாதனை செய்யலாம். முட்டாளும் முனிவனாகலாம், மாக்கானும் மனிதனாகலாம். ஜோதிட சூட்சுமம் தெரிந்தால் மனிதனும் கடவுளாகலாம், மனிதனும் கடவுளாகலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.